ஜாம் தட்டு வடை, மசாலா பன் செட், தயிர் நொறுக்கல், முட்டை நொறுக்கல், லேஸ் நொறுக்கல், பானிபூரி, ரசப்பூரி, தயிர் பூரி, முட்டை செட்டு, தக்காளி செட்டு, வெங்காய செட்டு, மயோனஸு, ட்ரை ஃப்ரூட்டு. நம்மக்கிட்ட வந்து அதிகமாக போகிறது வந்து முட்டை தட்டு வடையும் முட்டை நொறுக்கலும் போகுங்க. முட்டை பொரி நல்லா போகும். ரசபூரி வந்து நான் வந்து இங்கே பச்சை புளி ரசம் தான் வைக்கிறேங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் பானிபூரி ரசப்பூரி ரெண்டுமே எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் சாப்பிட்டு தான் வராங்க. அப்போ வந்து இந்த ரசத்தை குடிச்சிட்டு அவங்க சொன்னாங்க இது பெஸ்ட்டாக இருக்குது, எனக்கு சைடு எஃபெக்ட் வரல. மற்ற பக்கம் எப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. என்கிட்ட வந்து குவான்டிட்டியாகவும் ரேட்டும் எல்லாமே கரெக்டாக இருக்கிறனால நிறைய கஸ்டமர் வராங்க. ஃப்ளெக்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க. லாங்காக இருக்குது, அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியல, சம்பளம் எனக்கு கம்மியாக இருக்குது, நான் ஏன் போய் எல்லாத்திட்டையும் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு டேபிளில் பாலத்து மேலே வச்சேங்க. ஒவ்வொருத்தராக வாங்க வாங்க இப்போ ரெகுலர் கஸ்டமரே நமக்கு 30 பேர் 40 பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வச்சு 1.5 வருஷம் ஆகுதுங்க. நொறுக்கலுக்கு எல்லாத்துக்குமே லாரி டிரைவர்ஸ் அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்குது, சாப்பிடவே முடியல, அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. சித்தோடு பாலத்துக்கு மேலே சந்தக்கடை மேடுங்க. சக்தி ஸ்கூலுக்கும் டே பேக்கரிக்கும் ஆப்போசிட்டில் இருக்குங்க. 5 to night 9:30 வரைக்கும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள்லாம் வந்து மக்கள் எனக்கு ஆதரவு கொடுங்க, வந்து சாப்பிடுங்க.